முதலீடு இல்லாமல் பொழைக்கிறது அரசியல், பொய் சொல்லியே வாழ்றது அரசியல், ஆட்சிக்கு வந்துட்டோம்னா எல்லா கழுத்தையும் அறுக்கிற அரசியல். நீட்டு விலக்கு நாங்கள் கொண்டு வர மாட்டோம், எங்களுக்கு ரகசியம் தெரியும் எதிர்கட்சியாக இருக்கும்போது. இப்போ என்னப்பா தெரியல, அரசு ஊழியர்களை பழைய ஓய்வூதிய திட்டம்னு சொல்லி எவ்வளவு
அவங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் மேக்சிமம் நிறைவேற்றிட்டோன்னுலாம் சொல்கிறாங்க.
நீ ஃபுல்லாக நிறைவேற்றிட்டோம், 520 வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோன்னு சொல்லுங்களேன். உங்களை யாரு கேட்க போறா? யாராவது கேட்குறாங்களா?
சட்டம் ஒழுங்கு என் கையில் தான் இருக்குது, காவல்துறை வந்து என் கையில் இருக்குது, ரொம்ப சிறப்பாக செயல்படுதுன்னு சட்டசபையிலே சொல்கிறார்.
திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்தில் ஒரு காவல்துறை அதிகாரியை எரிச்சே கொண்டாங்களே, சிறப்பாக செயல்படுதுல. திருச்சி கீரனூரில் பூமிநாதன்ற ஒரு எஸ்ஐயை சிறுவர்கள் அருவாளால் வெட்டி கொண்டாங்கல்ல, சிறப்பாக செயல்படுதுல. விருகம்பாக்கத்தில் ஒரு பெண் காவல் அதிகாரியை துன்பியல் சம்பத்துக்கு ஆளாக்குனாங்களே, சிறப்பாக செயல்படுதுல. ராத்திரி 2 மணிக்கு எந்திரிச்சு உங்கள் யார்ப்பா முதலமைச்சர் அப்படின்னா திரு மு க stalin அவர் தான் முதலமைச்சர். அப்போ உளராதீங்க, நைட்டு தூக்கத்தில் கேட்குறோம், கொஞ்சம் எந்திரிச்சு சொல்லுங்க அப்படின்னா, இல்லை எங்கள் முதலமைச்சர் திரு மு க stalin அவர்கள் அப்படின்னு அவர்களுடைய மனம், இதயம், ரத்தம் எல்லாத்திலும் பரவினதுக்கு பிறகு நீ அவங்ககிட்ட போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திமுக வந்து வாங்க வாங்கன்னு. திமுக வந்து சொற்களாலேயே சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அங்கே போய் திரும்ப தள்ளி விட்டுருவாங்க நரகத்துக்கு.
அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை பேசுவதற்காக நம்மிடையே அரசியல் விமர்சகர் திரு அக்னீஸ்வரன் வந்திருக்காங்க. அவரிடம் பேசலாம். டாஸ்மார்க் ஊழலை பற்றியும் சட்டசபையில் பேச விடலை. ரகுபதி அவர்களும் இப்போ அந்த டாஸ்மார்க் ஊழல் பற்றி ஊழலை வந்து வேறு மாநிலத்துக்கு மாற்றணும் அப்படிங்கிற நியூஸும் வெளியே வந்துச்சு. ஆனால் அவர் ரகுபதி வெளியில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அப்படிலாம் வேறு மாநிலத்துக்கு மாற்றணும்லாம் நாங்கள் நினைக்கல, எங்களுக்கு வந்து மடியில் கனம்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறார்.
இப்போது நடக்கிறது அமலாக்கத்துறை. இது ஏன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஏன் பேச மாட்டேங்கிறாரு மாண்புமிகு அமைச்சர்? ஏன் ரகுபதி அவர்கள் குதிச்சு குதிச்சு வந்து பதில் சொல்றாரு? திருநெல்வேலியில் அப்படிதான் ஒரு கொலை, நீதிமன்றத்தில் ஒரு கொலை நடந்திருக்கு. இல்லை அது நீதிமன்றத்துக்கு உள்ள இல்லை, நீதிமன்றத்துக்கு வெளியில தான். சரி, நீதிமன்றத்துக்கு வெளியில இருந்தா வெட்டிடலாமா? திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மௌனமாக இருப்பதற்கு காரணம் என்ன? ஏன் வளைச்சு வளைச்சு எல்லாரும் சுற்றி சுற்றி பேசுறீங்க? மடியில் கனம் இல்லைன்னு. உங்களுக்கு மடியில் கனம் இருக்காது, எந்த இடத்துல கனம் இருக்கும்னு அமலாக்கத்துறைக்கு தெரியும், சரிங்களா? ஆகையினால இது எல்லாமே வேணும்னுக்கிட்டு சார், இவங்களை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் ஆளுகிற அரசாங்கத்தை ஏற்று யாராவது பேச முடியுதா? அவங்க பேச விடுறாங்களா? திரு வேல்முருகன் வாழ்வுரிமை கட்சி பேச விடுறாங்களா?
விடுதலை சிறுத்தைகள் சிபிசிஐடி கேட்டாங்க, கொடுத்தீங்க, அவங்களே அதை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னீங்க. இப்போ சிபிஐ கேட்டாங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் அதுக்கு அனுமதிக்கிறாரா?
இல்லை, அவருமே திருமாவளவனுமே என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் மேலேயே பழி போடுறாங்க வழக்குகள். இந்த
வேறு அதான் நடக்கும். நீங்கள் முழுசாக அடிமையாக இருந்தீங்கன்னா ஏங்க நான் கேட்குறேன், ஒரு திமுகன்ற ஒரு மாநில கட்சிங்க, நீங்கள் ஒரு மக்களுக்கான கட்சி, அது போய் நீங்கள் கார்பரேட் கம்பெனி திமுகவோட போய் நீங்கள் எல்லாம் உங்கள் உரிமையை பூரா விட்டு கொடுத்து விட்டு, இல்லை நாங்கள் கூட்டணி பலமாக தான் இருக்கிறோம். கூட்டணி பலமாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு என்ன பலன்? ஏதாவது ஒன்றை பெற்று தந்தீங்களா? காவிரி விஷயத்தை முடிச்சிட்டிங்களா? நீங்கள் ஒரு நீட்டு விளக்குக்கு ஒரு தீர்ப்பு வாங்க முடியல, ஆனால் நீங்கள் பலமாக இருக்கிறீங்க, என்ன பயன்? ஆகவே இவர்கள் வந்து அறுக்க தெரியாதவன் இடுப்பை சுற்றி 58 அருவா இருந்து என்ன பிரச்சனை? ரெண்டாவது, இந்த காலை சிற்றுண்டி திரு edappadi palaniswami அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நுங்கம்பாக்கத்திலே இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆனால் ஆட்சி வரல, அதனால் அது பண்ணலை. ஆனால் நீங்கள் காப்பி அடிச்சிட்டீங்க. அதை தான் அவர் என்ன சொல்றாரு, ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்றாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 90 விழுக்காடு வேலை முடிஞ்சிருச்சு. நீங்கள் அதை முடிச்சா இது அண்ணா திமுகவுக்கு பேர் போயிரும்னு இவ்வளவு நாள் இழுத்து அடிக்கிறீங்க. 1000 ஏக்கர்ல கால்நடை பூங்கா சேலம் தலைவாசல்ல. சார், ஒரு வறிய நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் சார் ஏழைகளுடைய அந்த கண்ணீரை பற்றி தெரியும். இவங்க பூரா பெரிய வசதி ஜமீன்தார் குடும்பம் சார். இவங்க சாதாரணமான ஆட்கள் நினைக்கிறீங்களா? நினைச்சிடாதீங்க. It's a company, DMK is a MNC company. Kallakurichi ஏப்பா நடந்துச்சு? நாங்கள் வந்து மரக்காணத்தில் 23 பேர் காசு கொடுத்துட்டோம். பிறகு ஏன் கள்ளக்குறிச்சி நடந்துச்சு? இல்லை, அது வந்து அங்கே உள்ளுக்கு இருக்கிறவங்க 40 வருஷமாக காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் இது பதில்? சென்னை உயர்நீதிமன்றம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அங்கே போய் பாருங்கன்னு. இன்னும் வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. stalin அவர்கள் போகவே இல்லை. ஏன் பயமா? ஏன்? இதுதான் நாட்டு மக்கள் மேலே அக்கறை உள்ள அரசாங்கமா?
டாஸ்மார்க் ஊழலில் இவங்க மேல்முறையீடு போகிறாங்க. அமலாக்கத்துறை வந்து எங்களை மனித உரிமை மீறல் பண்ணுது, நைட்லாம் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க இப்படிலாம் கேஸ் போடுறாங்க. இவங்க பயப்படுறாங்களா என்ன?
மார்ச் மாதம் 6ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் ரைடு நடந்துச்சுல. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும்? அப்பையில் வழக்கு போட்டிருக்கணும். எப்போ வந்து தொந்தரவு பண்ணுறாங்களோ அரசாங்க அலுவலகத்தில் மாநில அரசினுடைய நிர்வாகிகளை அல்லது அரசு ஊழியர்களை இந்த மாதிரி இது பண்ணுறாங்கன்னா அப்போ தானே நீங்கள் வழக்கு போட்டிருக்கணும். இப்போ போடுறதுனுடைய நோக்கம் என்ன? அப்போ இது எல்லாமே இந்த நீதிமன்றத்துக்கு போனால் ஒரு வழக்கை நாம் பதிவு பண்ணி நம்பர் பண்ணி அதை வச்சுக்கிறலாம், மேல்முறையீட்டில் நாங்கள் வழக்கு நிலுவையில் இருக்குது என்று சொல்லுவதற்காக, காலத்தை நீட்டிக்கிறதுக்காக அவங்க போடக்கூடிய செயலாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் இவைகள் எல்லாமே இது ஏன் நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போனீங்கல்ல, ஏன் உயர்நீதிமன்றம் சொல்லுகிற வரைக்கும் ஏன் உங்களால் காத்திருக்க முடியலையா? உச்சநீதிமன்றத்துக்கு போகிறீங்க எல்லாவற்றுக்கும், அங்கே போன உடனே உங்களுக்கு எல்லாம் இதாயிடுச்சா? கள்ளக்குறிச்சி மேட்டரை சிபிஐ விசாரிக்க சொல்லுச்சே, என்ன பண்ணீங்க? அங்கே ஓடி பயந்து வர்றீங்க. அப்போது உங்களுடைய நோக்கம் எல்லாம் அரசாங்கத்திற்கு எதிராக ஏதாவது ஒரு வழக்கு பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா, இல்லை நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்குறோன்னு கேட்க சொல்கிறது தானே நீங்கள் போகிறீங்க. இப்போ உயர்நீதிமன்றத்தை வந்து என்ன சொல்லியிருக்குது? நீங்கள் நேராக உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது அங்கே அவங்க சொல்கிறத கேளுங்கன்னு தானே சொல்லியிருக்குது. நீங்கள் வேகமாக அங்கே ஓடுனீங்க, எதுக்காக?
அதுக்கப்புறம் தான் இப்போ வாபஸ் வாங்கியிருக்காங்க.
இப்போ ஏன் நீங்கள் வந்து மறுபடிக்கும் ஒரே நாளில் 2-3 தடவை ஒரு வழக்கை வந்து திரும்ப திரும்ப வந்து பாஸ் ஓவர் பண்ணி அந்த வழக்கை திரும்ப வரும்போது நெருக்கி கேட்டுருவாங்க, என்ன நடக்குதுன்னு கேட்டுருவாங்க, விசாரிச்சிருவாங்கன்னு சொல்கிறதுக்காக இவங்க நேரம் நான் வழக்கை வாபஸ் வாங்குறேன். ஏன் அப்புறம் எதுக்கு நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போனீங்க? ஏன் மாநில உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டீங்க? அமலாக்கத்துறை அவங்க அந்த வழக்கை அவங்க போட்டு கேஸ் கொடுத்து சம்மனாகி வரும்போது இப்போ தான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் முதல் தகவல் அறிக்கை, அதுக்கு பிறகு சம்மன் அனுப்புவாங்க, அதை அரசு ஊழியர்கள் போய் இது பண்ண போகிறாங்க. இதுக்கு மட்டும் இவ்வளவு துடிக்கிறீங்களே. புதுக்கோட்டையில் அந்த காவிரி ஆற்று படுகை ஓரமாக இருக்கக்கூடிய 5 மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் விசாரிக்கலாம்னு சொல்லிச்சே உயர்நீதிமன்றம் சொல்லிச்சே, அதுக்கு இவ்வளவு துடி துடிக்கலையே ஐயா. இந்த அரசு எல்லா விலைவாசியும் உயர்த்துது, டாஸ்மாக்கு கூடுது, போதைப் பொருள் அதிகமாகுது, பாலியல் துன்பங்கள் அதிகமாகுது. சார், அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களே சின்ன பிஞ்சு குழந்தைகளை ஏறத்தாழ 200க்கும் மேற்பட்ட வழக்குகள். வேதனை அல்ல. கிருஷ்ணகிரியில் என்ன நடந்துச்சு?
எதிர்கட்சிகள் வந்து எங்களை கேள்வி நேரங்களில் பேச அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் அவங்க கூட்டணியில் உள்ள சில தோழமை கட்சிகளும் எங்களுடைய கேள்வி நேரத்தை வந்து அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் வெளியில் வந்துலாம் இன்டர்வியூ கொடுத்தாங்க.
இல்லை சார், அவங்க ஆளுங்கட்சி பண்ணுற அராஜகம் தானே சார். ஏன் அனுமதிக்கணும்? ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருந்தால் தானே உங்களெல்லாம் பேச விடணும். எங்கள் நாட்டில் நடக்கிறது பூரா ஜனநாயக ரீதியாக நடக்குது. அமலாக்கத்துறை ரைடு 1000 கோடி ரைடு பண்ணுறாங்க. அதில் 100 கோடி ரூபாய்க்கு டிரான்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு மட்டும் செலவழிச்சிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அமலாக்கத்துறை வந்து ரைடு பண்ணுச்சுன்னா, இல்லை இல்லை அது வந்து எங்கள் மேலே பழி வாங்குறாங்க அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே 30,000 கோடி வந்து வரியெல்லாம் கட்டாமல் அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எங்கேயோ போகுது அப்படின்னு சொன்னார் முன்னாள் நிதியமைச்சர். இப்போ அந்த நிதியமைச்சர் சொன்னதுக்கு தண்டனை என்னன்னு கேட்டீங்கன்னா, வேற ஒரு இலாக்கா மாற்றி கொடுத்துட்டாங்க. அதுதான் தண்டனை. இப்போ உண்மையை சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிடிக்காது. தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க stalin அவர்கள் கள்ளக்குறிச்சியில் 69 பேர் செத்து போனாங்களே, இன்ன வரைக்கும் கள்ளக்குறிச்சிக்கே போகலையே, ஏன்? அப்போ உங்களுக்கு சட்டமன்றம் தான் உங்களை பாதுகாப்பாக வச்சிருக்கோம். கேட்குற கேள்வியெல்லாம் கேட்க கேட்க விடுவாங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் பேசலாம், அப்படித்தானே? ஆனால் சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கும்போது edappadi palaniswami அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் நேர கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு தான் எங்கள் சட்டமன்றத்துக்கு வந்தார். தமிழ்நாட்டில் முதல் அரசியல் கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் அவர் தான் போனார். அப்போ எது ஆக்கப்பூர்வமான வேலையோ அந்த வேலையை திமுக செய்யறதில்ல. ஜனநாயகம் வந்து மறுக்கப்படுதா? ஆமா, மறுக்கப்படுது. சரி, இதுக்கு முன்னாடி admk ஆட்சியில் என்ன நடந்துச்சு? தனபால் அவர்கள் சபாநாயகராக இருந்தார். அவரை போய் எந்திரிச்சு அவர் சட்டையை பிடிச்சி இழுத்து அவர் சேர்ல போய் உக்காந்து என்னென்ன அட்டூழியம் பண்ணாங்க ரங்கநாதன், அது மாதிரி நிறையா சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் பண்ணாங்கல்ல. அப்போ எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர்கள் அது பண்ணார். இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் என்ன பண்ணார்? அன்றைக்கி நடந்ததை வந்து வெளியே வந்து சட்டையை கிழிச்செல்லாம் வந்து பத்திரிகையாளரை கூப்பிட்டாரு. முதலீடு இல்லாமல் பொழைக்கிறது அரசியல், பொய் சொல்லியே வாழ்றது அரசியல், ஆட்சிக்கு வந்துட்டோம்னா எல்லா கழுத்தையும் அறுக்கிற அரசியல், நீட்டு விலக்கு நாங்கள் கொண்டு வர மாட்டோம், எங்களுக்கு ரகசியம் தெரியும் எதிர்கட்சியா இருக்கும்போது. இப்போ என்னப்பா தெரியல, 89 லட்சம் கையெழுத்து.
யார் அப்படி சொல்கிறாரு ஐயா?
திமுக தான் சட்டமன்றத்திலே பொய் சொல்ற கட்சி. நீதிமன்றத்தில் யாராவது பொய் சொன்னா என்ன ஆகும்? சத்தியமாக சொல்லுகிறேன், உன் அப்பா பேர் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா அந்த மாதிரி சட்டமன்றத்தில் அவங்க வந்து சொல்றாங்களே, எங்களுக்கு நீட்டு விலக்கு ரகசியம் தெரியுன்றாங்களே. இப்போ இப்படி ஏராளமான பொய்களை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை, அரசு ஊழியர்களை பழைய ஓய்வூதிய திட்டம்னு சொல்லி வாக்குகளை அறுவடை பண்ணி நீட்டு விலக்குன்னு சொல்லி இளைஞர்களை போலாம் திசை திருப்பி எவ்வளவு இது?
ஆனால் அவங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் மேக்சிமம் நிறைவேற்றிட்டோன்னுலாம் சொல்கிறாங்க.
நீ ஃபுல்லாக நிறைவேற்றிட்டா 520 வாக்குறுதிகளை நிறைவேற்றுன்னு சொல்லுங்களேன். உங்களை யாரு கேட்க போறா? யாராவது கேட்குறாங்களா? உங்க கூட இருக்கிற கட்சியை யாராவது கேட்குறாங்களா? தமிழ்நாட்டில் admk எதிர்கட்சியை தவிர யாராவது உங்களை பற்றி கேட்குறாங்களா? கேட்கலையே. அப்போ நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிறீங்க. இதில் ஒரு கூத்து கேளுங்களேன். இந்த 525 வாக்குறுதியில் வாக்குறுதி எண் 25 சொல்கிறாங்க, 2021 தானே தேர்தல் அறிக்கை தயாரித்தாங்க. தமிழ்நாட்டினுடைய கடன், அரசினுடைய கடன் 9 லட்சம் கோடின்னு போட்டிருக்காங்க. ஆனால் அப்போதைக்கு இருக்கிற கடன் 4,68,000 கோடி தான்.
அதுவும் பொய் தானே?
பொய் இல்லை, ரொம்ப விவரமானவங்க சார். ஏற்கனவே 2010 ஆட்சி விட்டு போகும்போது 1 லட்சம் கோடி கடன் திமுக, கலைஞர் கருணாநிதி ஆட்சி விட்டு போகும்போது. அப்போ இவங்க 4,68,000 கோடி. அப்போ ரெண்டையும் சேர்த்தா 5,68,000 கோடி தானே 2021 9 லட்சம் கோடின்றாங்க. ஆனால் 2025 தான் 9.25 லட்சம் கோடி கடன். அப்போ அவங்க நோக்கம் என்னன்னா, 9 லட்சம் கோடின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு இவங்க 9.25 லட்சம் கடன் வாங்குவதற்காக திட்டமிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது. இந்த மாதிரிலாம் அரசியல் கட்சி யாராவது நடத்த முடியுமா?
ஆனால் வளர்ச்சி அடைஞ்சிட்டோம் நாங்கள், தமிழ்நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு போயிட்டோம்.
ஆமாம் சார், கண்டிப்பாக வளர்ச்சி பாதையில் தான் இருப்பாங்க. edappadi palaniswami அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு குடும்பத்தில் 10,000 ரூபாய் வச்சு வாழ்வாதாரத்தை ஓட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு குறைஞ்சபட்சம் 13,500 ரூபாய் தேவைப்படுது. வளர்ச்சி அடைஞ்சிருக்குது திமுக, வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எப்படி? எதுல? தினம் ஒரு நாளைக்கு 1,18,00,000 பேரை டாஸ்மார்க்கில் குடியாளியா குடிநோயாளியா மாத்திருக்கிறாங்க. அதனால செந்தில் பாலாஜி வாழ்க.
ரெண்டாவது, இந்த கஞ்சா புகை போதை பழக்க வழக்கத்துக்கு எல்லா பேரும் அடிமையாக இருக்கிறாங்க. நாட்டில் நடக்கக்கூடிய நீங்கள் பெண்கள் பாலியல் பிரச்சனையாக இருக்கட்டும், கொலையாக இருக்கட்டும், என்ன பாருங்க, ஒரு ரெட்டை கொலை கேள்விப்பட்டாலே மக்கள் அதிர்ச்சி ஆவாங்க. இப்போ 3 கொலை 5 கொலை பல்லடம் பக்கம் பாருங்க, என்ன அதெல்லாம் கேட்டால் விளக்கம் சொல்கிறாங்க. ஏங்க அதெல்லாம் தனித்தனி பிரச்சனைங்க, அவங்கவுங்க சொந்த பிரச்சனைங்க. திமுக வந்து சொற்களாலேயே சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அங்கே போய் திரும்ப தள்ளி விட்டுருவாங்க நரகத்துக்கு. ஆகையினால அவங்க சொல்கிறது வேற, செய்கிறது வேற. இங்கே நம்ம கண் கூட பார்க்குறோம், பால் விலையை 3 தடவை ஏற்றிட்டீங்க. அதனால் வந்து இப்போ மது அருந்துவோர் மறுவாழ்வு மையம் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னீங்க. 360 கொண்டு வந்துட்டீங்களா? மாறாக நிறைய பேரை குடிக்க வச்சுருக்கீங்க. இந்த புண்ணியவாளர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு என்னாச்சுன்னா 35,000 கோடி, அடுத்து ஒரு 20 ரூபாய் ஏற்றி 45,000 கோடி. இப்போ வருத்தப்பட்டு, இது யார் சார் தமிழ்நாட்டை பற்றி யார் சார் வருத்தப்பட போகிறா? அதாவது கக்கன், காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், புரட்சித் தலைவர் MGR, ஆளுமை மிக்க தலைவியாக இருந்து மறைந்து போன அம்மையார் jayalalitha, இவங்கெல்லாம் மக்களுக்காக வாழ்ந்தவங்க சார். இவங்கெல்லாம் அடுத்த சந்ததியினருக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்ப நிதி வரமாட்டாரா? நாடே துன்பியல் சம்பவமாக இருக்குது. இப்போ இவங்க வந்து அதானே புதுசு புதுசாக தமிழ்நாட்டில் இவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மார்க்கெட்டிங் யுக்தி, திராவிட மாடல், சமூக நீதி, இதெல்லாம் பேசிக்கிறாங்க. இப்போது இவங்க பேசுறது எல்லாமே அண்ட புழுகு, ஆகாச புழுகு. இது ஏற்புக்கூடியதாக இல்லை. எல்லா இடத்துலையும் லஞ்சம். ஒரு சின்ன பேப்பரை கொண்டு போய் ஒரு சீல் போட்டு கொடுக்கணும்னா 5000 ரூபாய் சார். இந்த நாட்டில் என்ன சார் ஜனநாயகம்? நம்மளாம் நம்பிக்கிட்டு இருக்கோம், மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தீர்மானிக்கட்டும்.
சட்டம் ஒழுங்கு ஆனால் என் கையில் தான் இருக்குது, காவல்துறை வந்து என் கையில் இருக்குது, ரொம்ப சிறப்பாக செயல்படுதுன்னு சட்டசபையிலே சொல்கிறாரு.
திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்தில் ஒரு காவல்துறை அதிகாரியை எரிச்சே கொண்டாங்களே, சிறப்பாக செயல்படுதில்ல. நீங்கள் திருச்சி கீரனூரில் பூமிநாதன்ற ஒரு எஸ்ஐயை சிறுவர்கள் அருவாளால் வெட்டி கொண்டாங்கல்ல, காவல்துறை அதிகாரியை சிறப்பாக செயல்படுதில்ல. நீங்கள் விருகம்பாக்கத்தில் ஒரு பெண் காவலர் அதிகாரியை வந்து துன்பியல் சம்பத்துக்கு ஆளாக்குனாங்களே, அதை உடனே க்ளோஸ் பண்ணிட்டீங்களே, வேணாம் அதெல்லாம் பெருசாக்க வேணாம் அப்படின்னு. அக்கா கனிமொழி அதை பற்றிலாம் பேசாமல் அப்படியே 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 ஓடுனாங்களே, ஏன் அப்படி? அப்போ இவங்க எதிர்கட்சியாக இருந்தால் ஆளுங்கட்சி அதிமுகவை புழுதி வரி தூத்துருது. இவங்க ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிறகு அப்படியே வாயை மூடிட்டு ஓடுறது.
பொன்னான நேரத்தை ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.